வணக்கம். இப்போ போன வீடியோவில் நாங்கள் என்ன பார்த்தோம்னா, இப்போ ஒரு பெரிய பந்தியாக வருதுண்டா அதில் வந்து கீ டேர்ம்ஸை வச்சு நாங்கள் எப்படி ஈஸியாக வந்து ஒரு கேள்விக்கு விடை எழுதுகிற மாதிரி தான் நான் போன கிளாஸில் சொல்லி தந்தேன். இந்த கிளாஸில் என்ன செய்ய போகிறோம்டா, இது வந்து ஓ லெவல் ஏ லெவல்னு இல்லை, கிரேட் சிக்ஸ்லேருந்து கிரேட் தேர்ட்டின் மட்டும். அதுக்கு பிறகு யூனிவர்சிட்டி இல்லாட்டி எக்ஸ்ட்ரா ப்ரொஃபஷனல் கோர்சஸ் எல்லாம் செய்வீங்க தானே, அதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுப்போம். சரி, இப்போ நான் வந்து கொமர்ஸ் படித்தனால கொமர்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ பத்தாம் ஆண்டு எடுப்பேன். பத்தாம் ஆண்டில் வந்து பிஸ்னஸ் ஸ்டடீஸ் அண்ட் அக்கௌண்டிங்னு இருக்குது தானே. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பத்து பாடம் இருக்குண்டா. முதலாவது பாடத்தில் வந்து இப்போ சொல்லுவோமே வணிகத்தின் அறிமுகம்னு சொல்லி அதுக்குள்ளே பத்து டாபிக் தருவினோம். பத்து டாபிக்லேயும் என்னென்ன இருக்கும்? இப்போ வணிகம்ண்டா என்னென்னு இருக்கும், அதுக்குள்ளே தேவைண்டா என்னென்னு இருக்கும், தேவைக்குள்ளே வந்து உதாரணம் இருக்கும், விருப்பம் இருக்கும், பிறகு வந்து வணிகத்தை வகைப்படுத்தினோம், பிறகு அது பேஸ் பண்ணி நிறைய நிறைய போகும் தானே. அப்போ உங்களுக்கு என்னென்னா அதுகள் வந்து இப்போ இப்போ சொல்லுவேன், இப்போ அந்த பத்து டாப்பிக்கையும் வந்து உங்களை ஞாபகம் வச்சுருக்க இயலுமா? இல்லை தானே. அப்போ நீங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு படிக்கலாம். அது வந்து இலகுவாக இருக்கும். நீங்கள் இந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே முதலாவது பாடத்துக்குள்ள வந்து பத்து டாபிக் இருக்குது, பத்து டாப்பிக்கில் சப் டாபிக் இருக்குது. அப்போ அதுகளை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்த்து டிக் டிக் பண்ணி வரும்போது, இப்போ உங்களுக்கு சுவருண்டா இது வந்து நான் குறித்து வச்சுருக்கேன், அடுத்ததாக சொல்கிறேன் சரியா. அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் இப்போ உங்களுக்கு நல்ல ஞாபகம் வருதுண்டா, இப்போ படிக்கும்போது சரியா, படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ சொல்லுங்கள் வணிகம் வேண்டாம் என்னென்னு முதலாவது வாசிக்கிறீங்க. வாசிக்கும் போது புக்கை பார்க்கக்கூடாது. புக்கை பார்க்காம நீங்கள் படித்ததை வச்சு யோசிங்க. வணிகம் வேண்டாம் என்னென்னா உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருந்தால் ஓகேன்னு வந்தால் ஃபுல்லாக எனக்கு கிளியர்னு சொல்லி டிக் பண்ணுவீங்க. இதே வந்து எனக்கு வந்து வணிகம்னு சொல்கிறீங்க, லாப நோக்கம் வருது, லாப நோக்கம் அற்றது வருது, தேவை விருப்பம் வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்குண்டா, எனக்கு அது ஃபுல்லாக சென்டென்ஸ் வந்து ஞாபகம் வருது இல்லை அப்படின்னா நீங்கள் டவுட்டுன்னு போடுவீங்க, டவுட்டுன்னு மார்க் பண்ணுவீங்க. இது அடுத்ததை வந்து பாருங்கள். இப்போ வணிகம்னு சொல்லிட்டீங்க, சொன்ன பிறகு வந்து எனக்கு ஒன்றுமே பிளாங்காக இருக்குது, ஒன்றுமே வருது இல்லை, அதை சம்மந்தப்பட்டு ஒரு கீ பாயிண்ட்டும் வருதில்லை, ஒரு நோட்ஸும் எனக்கு தெரியாது, வேறு வேறு நோட்ஸில் இது தான் வருதுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? ஆ ஒழுங்கா எனக்கு ஞாபகம் இல்லைன்ட்டு அதை வந்து நீங்கள் புல்லடி போடுவீங்க. இது எனக்கு ஞாபகம் இல்லைன்னு போட்டு வச்சுருவீங்க சரியா. இது முதல் நாள் செய்யணும். முதல் நாள் வந்து நீங்கள் செக் பண்ணணும், எனக்கு இவ்வளோ ஞாபகம் இருக்கா. படித்த பிறகு ஒரு நாள் கொப்பியை பார்த்த பிறகு அடுத்த நாள் என்ன செய்வீங்க, ஞாபகம் இருக்கான்னு செக் பண்ண போகிறீங்க. அதுக்கு தான் இந்த டேபிள், ஸ்டடி டேபிள்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி செய்ய போகிறீங்க. அப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னா, முதல் நாள் படிச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் இப்படி ஷெடியூல் ஒன்று போட்டு ஹெட்டிங் எழுதுங்க சரியா. என்ன பாடம் இருந்தாலும் ஓகே. இப்போ நான் வந்து ஓ லெவல் பாடத்தில் வந்து கிரேட் டென் புக் எடுத்தேன்டா, அதில் வந்து ஹெட்டிங்கை போடுறேன், அடிப்படை வணிகத்தின் அடிப்படைன்னு போட்டு அதுக்குள்ள முதலாவது என்ன என்ன கருண்டு போ போட போகிறேன். அதுக்கு கீழே வந்து சப் டாபிக் வந்து வரைவிலக்கணம், அடுத்து வந்து தேவை. இப்போ வரைவிலக்கணம் வந்து நான் சொல்லி பார்க்குறேன்.
வணிகத்தை வரைவு இலக்கணம் என்ன, தேவை விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக ம லாப நோக்குடனும் லாப நோக்கமற்றதுமான ஒரு பொருளாதார நடவடிக்கை தான் வணிகம். அப்போ எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது தானே. அப்போ நான் என்ன செய்வேன், ஃபுல்லாக எனக்கு கிளியராக இருக்குன்னு சொல்லி போடும். இதே வந்து டவுட் பார்ப்போம். இப்போ தேவைண்டா நான் சொல்கிறேன் அத்தியாவசியம் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது, மிச்சம் ஒன்றும் உதாரணமும் ஞாபகம் இல்லை, மனிதன் அந்த வார்த்தையும் எனக்கு ஞாபகம் இல்லை, அது சின்ன சின்ன வேர்டும் இன்னும் கீட்டம் இருக்குது தானே, அதுவும் எனக்கு ஞாபகம் இல்லாட்டி டவுட் ஒன்று போட போகிறீங்க. இதே வந்து நான் அடுத்த சொல்கிறேன், விருப்பம் ஒன்று எடுத்து எனக்கு விருப்பம் வந்து ஒன்று கிளியராகவே ஞாபகம் இல்லைன்னு வைங்களேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எனக்கு கிளியராகவே ஞாபகம் இல்லைண்டா எனக்கு ஒன்றுமே விளங்குதில்லைன்னு தர போடுறீங்க. இது வந்து ஃபஸ்ட் நாள் போடுறீங்க, சரியா? ஃபஸ்ட் நாள் போடுறீங்க. அடுத்த நாள் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, இப்போ அடுத்த நாள் நீங்கள் அந்த ஷெடியூலை பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வரும், ஆ எனக்கு வந்து எண்ணக்கரு வந்து ஞாபகம் இருக்குது தானே, அப்போ அது மறக்காது எங்களுக்கு. அப்போ ஏன்னா அதை படிக்காமல் டவுட்டாக உள்ளதையும் நீங்கள் ஃபுல்லாக எனக்கு ஞாபகமே இல்லைன்னு இருக்குது தானே, அதையும் வந்து கூட கவனம் எடுத்து படிச்சீங்கன்னா அப்போ அடுத்த நாள் என்ன செய்வீங்க, கூட கவனம் படிச்சுட்டு அடுத்த நாள் என்ன செய்வீங்க, திருப்பி ஒருக்கா ரிட்டர்ன் பண்ணுங்கள். வணிக எண்ணக்கரு ஓகே உங்களுக்கு. இப்போ தேவையில் வந்து சின்ன சின்ன தானே விடுபட்டுருக்கு, திருப்பி சொல்லி பாருங்கள். அடுத்த முறை சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு என்னது அது வந்து கிளியர் ஆகிருக்கும் தானே. கிளியர் ஆன பிறகு அதில் ஒரு டிக். அப்போ எனக்கு என்னது வணிக எண்ணக்கரும் ஃபுல்லாக தெரியும், தேவையும் ஃபுல்லாக தெரியும் தானே, அப்போ டிக் பண்ணிடுங்க. இதை அடுத்தது பாருங்கள், விருப்பம். விருப்பம் இல்லைன்னு திருப்பியும் நீங்கள் யோசிக்கிற யோசிக்க வருதில்லை, சின்ன சின்ன கீ பாயிண்ட் மட்டும் தான் வருதே தவிர மிச்சம் வருதில்லை. அப்போ அது டவுட்டுன்னு போடுங்க. அதுக்கு அடுத்த நாள் அதை கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த டேட் போனீங்கன்னா ஃபுல்லாக சொல்லி பாருங்கள். விருப்பம் உண்டு ஓகேன்னு வந்தால் டிக்கை போடுங்க. அப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்ய செய்ய என்ன வருமெண்டா உங்களுக்கு புக்கில் உள்ள பாடங்கள் அவ்வளோ என்னென்ன இருக்கிறேன்னு வரும், என்னென்ன அதுக்குள்ள அம்சங்கள் உள்ளடங்கின்னு வரும். பிறகு அதில் கீ டேர்ம்ஸ் எல்லாம் ஞாபகம் வரும். பிறகு வந்து திருப்பி திருப்பி நீங்கள் ஒன்று ஒன்றை திருப்பி ரிவைஸ் பண்ணும்போது உங்களுக்கு மறந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன எல்லாம் ஞாபகம் இருக்குது. அப்போ உங்களுக்கு பாஸ் பேப்பர் எடுத்து பார்த்தாலும் சரி, இனி ஏதாவது கொஷின் செஞ்சாலும் சரி, மிஸ் ஆக கேள்வி கேட்டாலும் சரி, ஈஸியாக உங்களுக்கு அதுக்கான பதிலை கொடுக்குற மாதிரி இருக்கும். கேள்வி கேள்விக்கான ஆன்சரை வந்து இலகுவாக வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பிறகு வந்து பாஸ் பேப்பரில் வந்து உங்களுக்கு இப்போ பாஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா முதல் வருஷம் வர முதலாவது கேள்வி வந்து வரைவிலக்கணத்தில் தான் வரப்போகுது. அப்போ அடுத்த வருஷமும் அதே தானே வரப்போகுது. அப்போ பாஸ் பேப்பரை செக் பண்ணும்போது, அது அடுத்த வீடியோவில் போடுறேன். அப்போ பாஸ் பேப்பரை செக் பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும், ஆ இது இது வருதுன்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ணி படிச்சிருப்பீங்க. இந்த பத்து கீ பாயிண்ட்டுகள் தான் எப்படியும் கேள்வி எடுத்து போட போகிறாங்க, அவுட்டர் சிலபஸில் வராது தானே. அப்போ நீங்கள் இந்த பத்து டாப்பிக்கை நல்லா கிளியராக வச்சுருந்தீங்கன்னா ஃபுல் மார்க்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அடுத்து அடுத்ததாக வந்து இதை எப்படி நான் ப்ரொசஸ் உங்களுக்கு எப்படி நீங்கள் எழுதி படிக்கிறேன்னு ஒரு க சொல்லித்தரேன் பாருங்கள். ஓகேயா? இப்போ நான் வந்து ஓ லெவல் சப்ஜெக்ட் படித்து கொடுக்குறனால அதை எடுக்கிறனால வணிகம் கணக்கீடு அந்த பாடத்துக்கான இதே நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸ் படித்தாலும் ஓகே, ஃபிசிக்ஸ் படித்தாலும் ஓகே, கிரேட் சிக்ஸ் வந்து ஆட்கள் வந்து நைன் மட்டும் விஞ்ஞானம் வேண்டாம் விஞ்ஞானம் போடுங்க, ஹிஸ்ட்ரி என்ன ஹிஸ்ட்ரி போடுங்க. பிறகு வந்து பக்கத்தில் எழுதணும் என்ன கிரேட், பிறகு வந்து அதுக்குள்ளே வந்து முதலாவது தேர்ச்சியாக ரெண்டாவது தேர்ச்சி. இது வந்து முதலாவது தேர்ச்சினால நான் முதலாவது தேர்ச்சின்னு போடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது தேர்ச்சிக்குள்ள என்னென்ன வரும்னு போடுவோம். வணிகம் தொடர்பான அடிப்படை என்ன கருத்து தான் முதலாவது தேர்ச்சிக்கான அந்த இதாக இருக்குது. சரி, ஹெடிங்காக இருக்குது. அதுக்குள்ள வந்து நான் இதில் வந்து சப்பாக ஆறாக பிரிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து வரைவிலக்கணம் ஓகே, வணிக நோக்கங்களுக்கான இலக்குகள் ஓகே, தேவை விருப்பம் வந்து நான் ஒரே ஹெடிங் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படி கஷ்டம்ண்டா தேவை இல்லாட்டி விருப்பம் எடுக்கலாம், தனித்தனியாகவும் எடுக்கலாம். பொருட்கள் உற்பத்தி வணிகத்தில் வந்தும் இப்படி எடுக்கலாம். பொருட்கள் உற்பத்தி வணிகத்தில் வந்து நிறைய இருக்குது தானே, அப்போ சப்பாவும் நீங்கள் போட்டு பாடமாக்கலாம். தேவை உற்பத்தி உற்பத்திக்காரங்களும் நாலு இருக்குது, நிலம் உழைப்பு மூலதன முயற்சின்னு இருக்குது தானே. அதை நீங்கள் தனித்தனியாக டெஃபினிஷன் உங்களுக்கு பாடம். இப்போ உற்பத்தி காரணிகள் வந்து இப்போ இதை சொல்லிவிட்டு இந்த நாளையும் உங்களுக்கு ஒரேடியாக சொல்லலாமாண்டா இப்படி எழுதுங்க. இல்லை எனக்கு சொல்ல கஷ்டம்னா நீங்கள் நாளை வந்து தனியாக எழுதிட்டும் டிக் பண்ணலாம். இப்போ எப்படி டிக் பண்ணுறேன்னு காட்டுறேன். முதல்ல நான் சொன்னது எக்ஸாம்பிளை படி நான் பார்க்குறேன். நான் சொன்னேன் நான் வரைவிலக்கணத்தையும் தேவை விருப்பம் தானே எடுத்தேன் நான். அப்போ வரைவிலக்கணம் எனக்கு வரைவிலக்கணம் வந்து ஃபுல்லாக சரி தானே. அப்போ நான் இன்றைக்கு போகிறேன், இன்றைக்கு டேட் என்னது பன்னெண்டு இருபத்தி ஏழு. சரி, அப்போ பன்னெண்டு இருபத்தேழுன்னு போடுறேன். சரி, பன்னெண்டு இருபத்தேழு டேட்டில் வந்து எனக்கு வரைவிலக்கணம் நான் சொல்லி பார்த்தேன்னா எனக்கு வந்து கிளியராக இருக்குண்டா நான் டிக் பண்ணுறேன். ஓகேயா? இதே வந்து எனக்கு தேவை விருப்பம் வந்து எனக்கு டவுட்டாக இருக்குது தானே, டவுட்டுன்னா டவுட்டை போடுறேன். எனக்கு வணிக நோக்கங்களும் இலக்குகளும் வந்து எனக்கு நல்லா ஃபுல்லாகவே எனக்கு ஒன்றும் தெரியாது, சரியா, வேறு யோசனையில எல்லாம் வருதுன்னு சொல்லிங்கன்னா அது எனக்கு தெரியாதுன்னு போடுறீங்க. சரி, நாளைக்கு நான் இதை வந்து ரிவிஷன் பார்த்துட்டேன். சரியா, இவ்வளோத்தையும் படித்து எனக்கு கொஞ்சம் கிளியராக இருக்குது. அப்போ எனது நாளையாம் டேட்டை போடுங்க, பன்னெண்டு இருபத்தி எட்டு நாளையாம் டேட்டுன்னு போடுங்க. அப்படி போட்டு நீங்கள் என்னடா வரைவிலக்கணம் ஓகே தானே, அது உங்களுக்கு எப்படியும் ஞாபகம் இருக்குது. ஓகே டிக். இப்போ வந்து டவுட்டான உள்ளது தேவை விருப்பம் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் திருப்பி சொல்கிறீங்க தேவையும் விருப்பம் வந்து எனக்கு ஃபுல்லாக அதில் டெஃபினிஷன் உதாரணம் எல்லாமே எனக்கு கிளியருண்டா, அதை டிக் பண்ணுறீங்க. வணிக நோக்கங்களுக்கும் இலக்குகளுக்கும் வந்து எனக்கு திருப்பியும் எனக்கு டவுட்டாக இருக்குண்டா டவுட்டை போடுங்க, பிரச்சனை இல்லை. சரியா, அடுத்த நாள் அடுத்த டேட்டை போடுங்க. சரியா, அப்போ பாருங்கள், எனக்கு வரைவிலக்கணம் தெரியும், தேவை விருப்பம் இப்போ கிளியர். இப்போ அடுத்த முறை சொல்லும் போது உங்களுக்கு நோக்கங்கள் இலக்குகள் வந்து கிளியர் ஆயிரும். அப்போ என்னது இப்போ மூன்றும் கவர் ஆயிரும். அப்படி தான் எல்லாத்துக்கும் நீங்கள் செய்யும் போது கடைசியில் வந்து நீங்கள் இது கடைசியில் வந்து ஒரு ஒரு ம உங்களுக்கு எக்ஸாம் இருக்கத்தக்க ஒரு செஞ்சுட்டு போகலாம், பத்து பத்து டேட்டாக செஞ்சுட்டே போவீங்க தானே. கடைசியில் உங்களுக்கு என்ன வரும், இது ஃபுல்லாக உங்களுக்கு டிக்காக தான் வரும். அப்போ ச இந்த ஆறு ஹெடிங்க்கு உள்ள வரைவிலக்கணம் என்ன, அதில் உதாரணம் என்ன, என்ன கேட்டாலும் உங்களுக்கு எழுதக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ என்னது உங்களுக்கு எக்ஸாமும் நல்ல இலகுவாக ஞாபகம் வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் தேர்ச்சி ரெண்டுக்கு போகிறேன்டா அப்படி செய்கிறேன்டா, இதில் அப்படி பெரிய கோடு போட்டு தேர்ச்சி ரெண்டுன்னு போடுங்க. தேர்ச்சி ரெண்டு போட்டு என்னது வணிக சூழல் தானே. வணிக சூழலுக்குள்ள வந்து என்னென்ன சப் ஹெடிங் இருக்கோ அவ்வளோத்தையும் எழுதி திருப்பி இதே மாதிரி செய்யுங்க. சரியா? இப்போ ரெண்டாவது ஹெடிங்கை பார்த்தீங்கன்னா வணிக சூழல். வணிக சூழலுக்கு வந்து அக்கறை கொள்ளும் பிரிவினர் இருக்குது, அது எனக்கு தெரியும், அதனால் டிக் பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக தெரியுமாண்டு. பிறகு வந்து வணிக சூழல் அறிமுகம், பிறகு அகச்சூழலுக்குள்ள வந்து உரிமையாளர் அந்த மாதிரி ஊழியர், முகாமையர் அந்த மாதிரி வருவினம். புறச்சூழலுக்கு வந்து ஏழு இருக்குது. அந்த பொருளாதார சூழல், தொழில்நுட்ப சூழல், பூலோக சூழல் அந்த மாதிரி இருக்குது. அது வந்து நீங்கள் ஒன்றா சொல்கிறேன்டாலும் ஓகே, அப்படி இல்லை எனக்கு கஷ்டமெண்டா ஏழையும் எழுதி நீங்கள் ஒன் பையாக டிக் பண்ணிவிட்டு போகலாம். அப்படித்தான் எல்லாத்துக்கும் தார சப்ஹெட்டிங் எல்லாத்தையும் எழுதி நீங்கள் டிக் டிக் பண்ணீங்கன்னா கடைசியில் வந்து உங்களுக்கு கடைசி நாள் அப்படி என்னது எல்லாமே உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன எக்ஸாமை வந்து இப்போ எக்ஸாம் எழுத போகும்போது உங்களுக்கு என்னது தார எல்லா கேள்வியையும் வந்து உங்களுக்கு அதில் இருக்க எல்லா விடையும் வந்து உங்களுக்கு கொஷனுக்கான விடை வந்து எல்லாம் உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இலகுவாக வந்து கூட மார்க்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு எல்லாம். இது வந்து எல்லா பாடத்துக்கும் செய்யலாம். சரியா? நோட்ஸ் பாடமும் சரி, அக்கௌண்ட்ஸ் இருந்தாலும் சரி, மேக்ஸ் இருந்தாலும் சரி. மேக்ஸ் இருந்தால் இப்படி இல்லை, இப்போ சொல்லுவோமே காரணிப்படுத்தி அந்த ஹெடிங் போட்டிங்கன்னா அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது தானே, அவ்வளோத்தையும் வந்து நீங்கள் எழுதிட்டு ஒரு ஒவ்வொரு ஒரு ஃபார்முலா இருக்குது, அதுக்கு எக்ஸாம்பிள் செஞ்சு பார்க்கணும். அப்போ எக்ஸாம்பிள் செஞ்சு செஞ்சு பார்த்தா டிக் பண்ணணும். மேக்ஸுக்கும் அக்கௌண்ட்ஸுக்கும் அப்படி செய்யலாம். இல்லை நோட்ஸ் பாடங்களுக்கு நீங்கள் இப்படி எழுதி சப் ஹெட்டிங் கீழே நீங்கள் இப்படி செஞ்சால் உங்களை எக்ஸாம் வந்து ஈஸியாக வரும். அதே மாதிரி எல்லா கொஷனுக்கும் வந்து விடை எழுதக்கூடிய மாதிரி இருக்கும், பெறுபேறுகளை வந்து கூட்டிக் கொள்ள மாதிரி இருக்கும். ஓகேயா?